அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நேற்று தினத்துல காத்திருப்பு கூட்டத்தில் ஜெபம் பண்ணோம். என்ன ஜெபித்தோன்னா, ஆண்டவர் எனக்கு எதையாவது செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்து ஆலயத்துக்கு வர்றதில்ல, ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தபடியினால் நான் ஆலயத்துக்கு வருகிறேன். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு எதையாவது செய்யணும், போனா ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிறது அல்ல. என்னன்னா, எனக்கு எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அப்ப அந்த நன்மைகளை அவர் சொ-, சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை, அவருடைய ஆலயத்துக்கு நம்ம எதுக்கு வந்து துதிக்கிறோம், எதுக்கு பாடுறோம்? சோத்திரம், நன்மை செய்தார். அல்லேலூயா. என்ன நன்மை செய்தார், என்ன நன்மை செய்தார்? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோத்திரம், நம்ம கீழே போயிட்டு நம்ம வீட்டுக்கு மறுபடியும் திரும்ப வர்றது நிச்சயம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு காலத்துல வாழ்ந்துட்டுருக்குறோம். அஹ், பார்த்தீங்கன்னா கடந்த நாட்கள்ல ஒரு பஸ்ஸு, ஒரு டவுன் பஸ்ஸு, அஹ், திருவண்ணாமலை ஏரியாவான்னு தெரில, அந்த பஸ்ஸு ஒரு டிப்பர் லாரி வந்து நேருக்கு நேரு ரெண்டு அடிச்சு, இந்த பஸ்ஸில் அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த டிரைவர் சீட்டுக்கு இந்த பக்கம் டிரைவர் என்ன பண்ணிட்டான்னா அந்த பக்கம் கொண்டு போயிட்டான். அவன் சேஃப்டி ஆகணுன்ட்டு அப்படி தவிச்சிட்டான். இந்த லாரி டிப்பர் லாரியும் அந்த பஸ்ஸும் நேருக்கு நேராக மோதி, நினச்சி பாருங்களேன், இந்த ரைட் சைடில் இருந்த அந்த சீட்டில் எத்தனை மூணு சீட் இருக்கும். ஃபஸ்ட் சீட்டு, ரெண்டாவது சீட்டு, மூணாவது சீட் இருக்கும். மூணு சீட்டும் காலி, மூணு சீட்டு இல்லை. மூணு சீட்டில் இருந்தவங்க நிலைமை என்னன்னு நினச்சி பாருங்களேன். கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள கை காலெல்லாம் பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஸ்தோத்திரம், நம்ம பாருங்க, நம்ம சுகபத்திரமாய் நம்ம போய் வர்றதே தேவனுடைய கிருபை. அல்லேலூயா. அதனால அவருடைய சமூகத்துல நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா ஸ்தோத்திரம், ஆண்டவர் எனக்கு நன்மை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால அவர் எனக்கு எதையோ செய்யணுங்கிறதல்ல, ஸ்தோத்திரம், எனக்கு நன்மை செய்திருக்கிறார். நானெல்லாம் வண்டியில மூணு தடவை நான் ஆக்சிடென்ட்ல, பயங்கரமான ஆக்சிடென்ட்டுங்க, மூணு தடவை. ஒரு தடவை நீங்க நம்ப மாட்டீங்க, கோயம்புத்தூர் ரோட்டில் பைக்கில் கொஞ்சம் நான் எப்பவுமே பைக் ஓட்டி பழகும் போதே வேகமாக ஓட்டி பழகிட்டேன். அதனால தான் எப்போ ஓட்டினாலும் பைக் ஓட்டினாலும் வேகமாக தான் போவேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் நான் வேகமாக வரும்போது லேடி குறுக்கா வந்து நான் அந்த லேடி மேலே அடித்து நான் பத்தடிக்கு மேலே போய் ரோட்டில் வந்து கீழே விழுந்து, எனக்கு பின்னாடி பைக்கு முன்னாடி வந்து விழுந்து பறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்சர், ஒரு சின்ன கீறல் இல்லாமல் தேவன் என்னை காப்பாற்றினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த மாதிரி எத்தனையோ ஆக்ஷன் சொல்ல முடியும். ஆனால் அது பயங்கரமான கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு முன்னாடிங்க, கோத்தகிரி பஸ் ஊட்டி பஸ் திரும்பி பார்த்தீங்களா அந்த இடத்துல ஸ்தோத்திரம். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரங்களில் லாரியோ பஸ்ஸோ வந்திருந்தானா அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்திருந்தானா மேலே விட்டுருப்பான், வண்டி மேலே விட்டு என் மேலே விட்டு சட்னி ஆகிருக்கணும். இப்படியெல்லாம் ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால அவர் செய்த நன்மைகளை நினைச்சா நம்ம அவரை பாடாம இருக்க முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அப்ப என்ன நன்மை செஞ்சிட்டாரு? நம்ம ஜீவனோடு இருக்கிறதே பெரிய நன்மை. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். முதிர் வயது ஆனா